மாண்புமிகு உறுப்பினர் VP Kandasamy.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சூலூர் தொகுதிக்குட்பட்ட சூலூரில் வாடகை கட்டடத்தில் தீயணைப்பு நிலையம் இயங்கி வருகிறது. அதில் 17 பேர் அலுவலர்களாகவும் 2 வண்டிகளும் இருக்கிறது. எனக்கு அதுக்கு நிரந்தரமாக ஒரு கட்டிடத்தை அமைத்துக் கொடுப்பார் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தொகுதி மக்கள் சார்பாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திற்கு நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கு சூலூர் வட்டம் காங்கேயம் கிராமத்தில் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேற்படி இடத்தினை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைக்கு ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக உரிய விவரங்கள் படிவம் 24 பூர்த்தி செய்து கோயம்புத்தூர் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் 20/1/2025 தேதி கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் கடிதம் எழுதி நிலம் ஒதுக்கீடு செய்த கூறியுள்ளார். மேற்படி இடம் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் பெயருக்கு மாற்றம் செய்யப்பட்டதும் தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் மூலமாக மதிப்பீடு பெற்று தாங்கள் வைத்த கோரிக்கை நிரந்தர கட்டணம் கட்டுவதற்கு தொடர்பாக உரிய தருணத்தில் பரிசீலிக்கப்படும்.